இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஒரு vegetable soup தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப் செய்யறதுக்காக ரெண்டு கேரட் பத்து பீன்ஸை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். கோஸ் கொஞ்சம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுக்காக பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் தோலுரித்து எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா பொருட்களில் அரை பிரிஞ்சி இலை, தனியா ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், பட்டை ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் கொஞ்சம், மஷ்ரூம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சம் பட்டரும் போட்டுக்கலாம். பட்டர் ரொம்ப போட்டால் பட்டர் வாசனை வருன்றதுனால நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருந்த மசாலா பொருட்களை அதில் போட்டுக்கலாம். இப்போது மசாலா பொருள்லாம் எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டுடுச்சு. அதுலேயே நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, சும்மா லேசாக வதக்கினா போதும். வதக்கிட்டு அதுலேயே மஷ்ரூமும் ஸ்வீட் கார்னும் போட்டுக்கலாம். இது மஷ்ரூம் வந்து நான் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தேன், அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கினேன். வேறு ஒரு டிஷ்க்காக நிறைய வதக்கி வச்சுருந்தேன், அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடுறதா இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி நம்ம அப்படியே போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் கொடுத்து இறக்கிடலாம். இப்போது குக்கர் விசில் கொடுத்து ப்ரெஷர் அடங்கிடுச்சு. நம்ம குக்கரை திறந்துக்கலாம். இப்போ உள்ளே எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ அதிலேருந்து நம்ம அந்த பிரிஞ்சி இலையை எடுத்துடலாம். பிரிஞ்சி இலையை எடுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ தண்ணியை மட்டும் இருத்துக்கலாம். தண்ணியை மட்டும் இருத்துட்டு நம்ம மீதியை மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கி கலர் மாறலாம் வேணாம். லேசாக கண்ணாடி பதம் வரும்போது நம்ம கேரட் பீன்ஸை போட்டுக்கலாம். நம்ம எண்ணெயிலேயே அப்படியே வதக்கணும்னா கேரட்டும் பீன்ஸும் வெந்துடும். ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் டக்குன்னு வேகும். இப்போ பாதி அளவுக்கு கேரட்டும் பீன்ஸும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம மஷ்ரூமை போட்டுக்கலாம். இது ஏற்கனவே வதக்கி வச்ச மஷ்ரூம், அதனால தான் கலர் இப்படி இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக போட்டு வதக்கிக்கலாம். நான் வேறு ஒரு டிஷ்க்காக மொத்தமாக வதக்கி வச்சுருந்தேன், அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன். காலிஃப்ளவரையும் இதுலேயே போட்டுக்கலாம். ஸ்வீட் கார்னையும் போட்டுக்கலாம். இது ஸ்வீட் கார்ன் வந்து வேக வைக்காத ஸ்வீட் கார்ன், அதனால தான் இப்பயே போட்டுக்கிறேன். வெந்த ஸ்வீட் கார்னாக இருந்தால் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். ஒவ்வொரு காயும் அந்த வேகிற டைம் எவ்வளோ எடுக்குமோ அதுக்கேற்ற மாதிரி படிப்படியாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம கோஸை போட்டுக்கலாம்.
கோஸை போட்டு அதையும் நல்லா வதக்கலாம். அப்பப்போ திறந்து கலரி மட்டும் விட்டுக்கணும். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகுத்தூள் போட போகிறோம், அதனால் சும்மா லைட்டாக தான் போட்டுக்கிறேன். சக்தி சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். இதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, கொஞ்சம் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நம்ம சூப்பு குடிக்கும்போது நமக்கு தேவையான மிளகுத்தூளை நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் போட்டுக்கலாம், வீட்டில் இல்லை, அதனால் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். புளிப்புக்காக வினிகர் சும்மா ஒரு நாலு ட்ராப் மட்டும் விட்டுக்கலாம். இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு, நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த ருசியான வெஜிடபிள் சூப்பை நீங்களும் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.